போத்தனூர் சாலை பாத்திமாஸ் மஹாலில் நடைபெற்ற பெரிய கடை வீதி பகுதி இரண்டு வி எச் ரோடு விஜயன் இல்ல V. Gajendramoorthy S. Ilakkiya ஆகியோரது திருமண விழாவில் கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் அவர்கள் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினார். இந்நிகழ்வில் கோவை மாநகராட்சி மேயர் ரங்கநாயகி ராமச்சந்திரன், மாநகர் மாவட்ட துணைச் செயலாளர் கோட்டை அப்பாஸ், மாநகராட்சி சுகாதார குழு தலைவர் பி. மாரிச்செல்வன், பெரிய கடை வீதி பகுதி ஒன்று துணைச் செயலாளர்கள் பழக்கடை முத்துமுருகன், என் ஜே முருகேசன், மாநகர் மாவட்ட அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி அமைப்பாளர் ஏ எஸ் ஜெயக்குமார், டிஸ்கோ காஜா, வட்டக்கழக செயலாளர்கள் நா. தங்கவேல், டவுன் பா ஆனந்த், ராமநாதன், வானவன்மணி, சுந்தர், அறங்காவலர் குழு உறுப்பினர் we. Lakshmanan, Thomas வீதி ராஜா, சுந்தர், வழக்கறிஞர் லிங்கராஜா, கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.